பயிற்சி மூணு புள்ளி ஒன்பது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம இருபடி சமன்பாடு தான் பார்க்க போகிறோம். அப்போ அதை பற்றி என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இருபடி சமன்பாடுகள்னால் எப்படி இருக்கும்னா, a x square plus b x plus c equal to zero இந்த பொது வடிவத்தில் இருக்கும். இது வந்து அதோடைய மூலங்களை எப்படி சால்வ் பண்ணணும்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். X equal to minus b plus or minus root b square minus four a c divide by two a, இந்த ஃபார்முலாவை வந்து வச்சு சால்வ் பண்ணணும். இருபடி சமன்பாட்டை அமைத்தல், இந்த சமன்பாடை வந்து எப்படி வந்து போடணும் அப்படிங்கிறதுக்கு அது எப்படி வந்துச்சு, அந்த சமன்பாடு எப்படி வந்ததுன்னா இந்த ஃபார்மேட்ல இருந்து தான் அது வந்துச்சு. அதுதான் எப்படி அமைக்கிற சொல்லியிருக்காங்க. Alpha plus beta equal to minus b divide by a, இது வந்து இதோடைய ஃபார்முலா. ஆல்ஃபா பீட்டாவுடைய ஃபார்முலா சி டிவைட் பை ஏ. இது வந்து இந்த பொது வடிவத்திலிருந்து நம்ம வேல்யூ சொல்லி அதில் இருந்து சப்ஸ்டிட் பண்ணி அதை வந்து சால்வ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஈக்குவேஷனில் போய் சப்ஸ்டிட் பண்ணால் கிடைக்கிற ஆன்சரு ஏஎக்ஸ் அந்த அந்த ஃபார்மேட்டில் அது கிடைக்கும். அதான் சொல்லியிருக்காங்க. அப்போ x square minus alpha plus பீட்டாங்கிறது என்னன்னா மூலங்களின் கூடுதல், எக்ஸ் ப்ளஸ் ஆல்ஃபா பீட்டாங்கிறது மூலங்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு ஜீரோ. இந்த ஈக்குவேஷனை தான் மூலங்களின் கூடுதல், ரெண்டு மூலத்தையும் கூட்டுனா வர ஆன்சரும் அது வந்து எக்ஸோடைய கெழுவாக இருக்கும், ரெண்டு மூலங்களின் பெருக்கல் பலன் தான் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இதுதான் இது ஒரு சமன்பாட்டை அமைக்கணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அதுவே ஒரு சமன்பாட்டு க அதோடைய மூலங்களை கண்டுபிடிக்கன்னு சொன்னாங்கன்னா x equal to minus b plus or minus root b square minus four a c by two a இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அதை வந்து அதோடைய பொது வடிவம் என்ன எழுதுன்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலாவில் கொடுத்துருக்க ஈக்குவேஷன் எழுதணும்னா a x square plus b x plus c equal to zero. அதில் வந்து எக்ஸோ எக்ஸ் ஸ்கொயரோடைய கெழு என்னன்னா அதுதான் ஏவோட வேல்யூ, எக்ஸோட கெழு என்னன்னா அதான் பியோட வேல்யூ, கான்ஸ்டன்ட் எதுவோ அதான் சியோட வேல்யூ. இதுதான் இது ஒவ்வொரு ஃபார்முலாயும் யூஸ் பண்ணி த்ரீ பாயிண்ட் நைனில் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்களோ எந்த ஃபார்முலா வரும்னு சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்.